அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜுமாவுடைய நாள். அதனால ஜுமா நாளை நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு அமலை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த அமலை நீங்கள் செய்யறதுனால அடுத்த ஒரு வாரத்துக்கு இந்த அமல் உங்களுக்கு பலனளிக்கும். அது என்ன அமல்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜுமா நாள்னாலே சிறப்பான நாள்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நாளை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளை சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த நாள்ல சில கட்டளைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போட்டிருக்கான். மூசா நபி அவர்களுடைய சமுதாயத்திற்கு சனிக்கிழமையை சிறப்பான நாளாக ஆக்கியிருந்தான். அவர்களுக்கு என்ன கட்டளை இட்டிருந்தான்னா, அன்றைய தினத்துல யாருமே மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டிருந்தான். ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, சனிக்கிழமை தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையே போயிட்டு வலைய போட்டு வந்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், சனிக்கிழமை வந்து மீன் வந்து அதுல மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போய் மீன் பிடிப்பாங்களாம். அல்லாஹ் ஒரு கட்டளையிட்டிருக்கான். ஆனா அதை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மீறி இருக்காங்க. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள குரங்காக மாத்தி தண்டனை கொடுத்துருக்கிறான். வெள்ளிக்கிழமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் சில கட்டளைகளை போட்டிருக்கிறான். நம்ம அது எல்லாமே கடைபிடிக்கிறோமா அப்படின்னு கேட்டா, நம்மில்ல எத்தனை பேரு அதை கடைபிடிக்கிறோம்? நம்ம அனைவருமே இந்த தண்டனையை சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி தான் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமைய சிறப்பான நாளாக ஆக்கியிருந்தான். நமக்கு வெள்ளிக்கிழமைய சிறப்பான நாளாக ஆக்கியிருக்கிறான். இந்த நாள்ல நமக்கு சில விஷயங்களை செய்யறதுக்கு கட்டளை இட்டிருக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நமக்கு கட்டளையிட்டிருக்கான். அல்லாஹ் முதல் மனிதரான ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சதும் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல தான். அதே மாதிரி ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சொர்க்கத்திலேருந்து இறக்கி பூமிக்கு அனுப்புனதும் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல தான். இது மட்டும் இல்லாம யுக முடிவு நாளும் எப்ப ஏற்படும்னா அதுவும் வெள்ளிக்கிழமையில தான். யுக முடிவு நாள்னா என்ன அப்படின்னா உலகம் அழிகிற நாள். வெள்ளிக்கிழமையில தான் யுக முடிவு நாள் ஏற்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த நாளுக்கு பல சிறப்புகள் இருக்கு. துஆக்கள் கபூலாகும், இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த நாளை மற்ற நாட்களை போலதான் நம்ம இந்த நாட்களையும் கடந்து போயிட்டு இருக்கோம். இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் செய்யணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இந்த நாள்ல பேண வேண்டிய சுன்னத்துகள் எல்லாமே நம்ம செய்யணும். அதெல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. என்னெல்லாம் செய்யணும்னு ஒரு சிலதை மட்டும் நான் இந்த வீடியோல சொல்றேன். அந்த விஷயங்களை நம்ம பார்க்க முன்னாடி இந்த மாதிரி இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்க அமல் செய்யறது மூலமா நீங்களும் நன்மையை பெற்றுக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, பைஹக்கில இந்த ஹதீஸ் பதிவாகிருக்கு. ஒரு அடியான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு முன்னாடி நின்று தொழுவுறதுலேயே சிறந்த தொழுகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஜும்ஆ நாளுடைய ஃபஜ்ர் தொழுகை தான். ஆனா நம்மள பலரும் இந்த ஒரு தொழுகையை தொழுறோமா அப்படின்னு கேட்டா யோசிக்க வேண்டிய விஷயம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஒரு தொழுகையை விடவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுங்க. பெண்களா இருந்தா வீட்டுல தொழுகலாம், ஆண்களா இருந்தா பள்ளியில போய் தொழுதுக்கலாம். இதுதான் முதல் அமல். ஒரு நாளோட அஸ்திவாரமே ஃபஜ்ர் தொழுகையில தான் இருக்கு. இதை நம்ம இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைவேற்றணும். இரண்டாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஃபஜ்ர் தொழுகிறது ஃபர்லான விஷயம், இப்ப சொல்ல போறது சுன்னத்தான விஷயம். இரண்டாவது என்னன்னா, ஃபஜ்ர் தொழுகையில சூரா சஜ்தா முதல் ரக்காத்துலையும் இரண்டாவது ரக்காத்துல சூரா தஹ்ரையும் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ர் தொழுகையை தொழுதிருக்காங்க. இந்த ரெண்டு சூறாக்களுமே சின்ன சூறாக்கள் தான், ஒரு 30 ஆயத்து தான் இருக்கும். உங்களுக்கு மனப்பாடம் இல்லைன்னா நீங்க குரானை கையில வச்சு கூட ஓதி தொழுதுக்கலாம். இந்த ரெண்டு சூறாக்களுமே மறுமையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய சூறாக்களா தான் இருக்கு. நீங்க இந்த சூறாக்களோட தர்ஜுமாவை படிச்சு பாருங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா, இந்த ஒரு அமலை நம்ம வெள்ளிக்கிழமை செஞ்சா அடுத்த வாரம் வரை நம்ம வாழ்க்கையில ஒளி தரக்கூடியதாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அமல்னா, யார் சூரா கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை ஓதுகிறாரோ அது அவருக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒளியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம இதையும் கடைபிடிக்கணும். அடுத்து நான்காவது என்னன்னா, இதுவும் சுன்னத்தான ஒரு செயல். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்ல பருவம் அடைந்த அனைவர் மீதும் குளிப்பு கடமையாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம கிட்ட இருக்கிறதுல சிறந்த ஆடைய இந்த ஜும்மாவுடைய நாள்ல அணிய சொல்லியிருக்காங்க. ஆண்கள் நறுமணம் பூசிக்கொள்ளலாம், சுருமாயிடுவது, இது எல்லாமே சுன்னத்தான விஷயம். ஆனா நம்ம என்ன பண்றோம், சுன்னத்தான விஷயம் செய்யறதே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இனி இது எல்லாமே நம்ம கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கணும். அடுத்து ஐந்தாவது என்னன்னா, யார் இந்த ஒரு அமலை செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு வருடம் இரவு தொழுகை, அதாவது தஹஜ்ஜுத் தொழுத நன்மையும் பகலில் சுன்னத்தான நோன்பு நோற்ற நன்மையும் அவங்களுக்கு கிடைக்குது. அது என்ன அமல்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில பதிவாகியிருக்கு. யார் குளித்துவிட்டு நேரத்தோட ஜும்மா தொழுகைக்காக பள்ளிக்கு விரைந்து சென்று இமாமுடைய ஹுத்துபாவை அமைதியாக கவனம் சிதறாமல் கேட்கின்றாரோ அவருக்கு ஒரு வருடம் இரவில் நின்று தொழுத நன்மையும் பகலில் நோன்பு வைத்த நன்மையும் அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து ஆறாவது என்னன்னா, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்ல நம்ம என்ன செய்யறோம்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், சூரா ஜும்மால என்ன சொல்றான்னா, நம்பிக்கையாளர்களே, வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகைக்காக பாங்கு சொல்லி நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அறிவுடையவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு மிக நன்று. இதனை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கட்டளையை நமக்கு சொல்லியிருக்கான். யகூதிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த தண்டனையை நம்ம இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் இனி இந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுக்கணும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை அன்று இமாம் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது உன் அருகில் இருப்பவரிடம் நீ மௌனமாக இரு அப்படின்னு கூறினாலும் நீ வீண் பேச்சு பேசியவனாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது என்னன்னா, இந்த ஹதீஸ் முஸ்லீம்லையும் அபூ தாவூத்லையும் பதிவாகியிருக்கு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உரை நிகழ்த்தி கொண்டிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள் வேணும்னே ஜும்மாவுடைய தொழுகையை விடுறதை நிறுத்தி கொள்ளணும். அப்படி அவங்க நிறுத்தி கொள்ளலைன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய இதயத்துல முத்திரையிட்டுருவான். அதுக்கப்புறம் அவர் நிராகரித்தவராகவே ஆகிடுவார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது என்னன்னா, இந்த அமல் நம்ம செய்யறதுனால அல்லாஹ் நமக்கு 10 மடங்கு தர்ஜாக்களை நமக்கு உயர்த்துகிறான். அது மட்டும் இல்லாம நம்ம செய்த 10 பாவங்களை அளிக்கின்றான். அந்த அமல் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம அதிகமா ஸலவாத் ஓதுறது தான். நம்ம ஒரு முறை ஸலவாத் ஓதினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு 10 மடங்கு நன்மையை எழுதி 10 பாவங்களை அளிக்கிறான். நம்ம ஜுமா நாள்ல ஓதுற ஸலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட எடுத்து காண்பிக்கப்படும். எந்த ஸலவாத் வேணாலும் நீங்க ஓதிக்கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஸலவாத்தும் நீங்க ஓதிக்கொள்ளலாம். அடுத்து ஒன்பதாவது என்னன்னா, இந்த அமலை நம்ம செஞ்சோம்னா நம்ம என்ன கேட்குறோமோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவாகியிருக்கு. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்ல ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு முஸ்லிம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட ஏதேனும் ஒரு நன்மையை கோரினால் அதை அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்காமல் இருப்பதில்லை. அது மிகவும் குறைவான நேரம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 10வது என்னன்னா, இந்த ஜும்மாவுடைய நாள்ல நம்ம அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். உங்களுக்கு எந்த திக்ரு வேணாலும் ஓதி நீங்க பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். இதுதான் நான் மேல சொன்ன அந்த விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் இதுவரை நீங்க கடைபிடிக்காம இருந்துட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த விஷயங்கள்லாம் கடைபிடிப்பேன்னு உறுதியா இருங்க. அல்லாஹ் மிக கருணையுள்ளவன். நம்ம அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டா உடனே மன்னித்திடுவான். அதனால நம்ம இவ்வளோ நாள் அமல்கள்லாம் செய்யாம விட்டுட்டோமே, அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவனுடைய கருணையும் அவனுடைய மன்னிக்கும் தன்மையும் ரொம்பவே பெருசு.
இந்த வீடியோ பார்த்து நீங்கள் மட்டும் பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அது மூலமாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. உங்களுக்காக நானும் துஆ செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் துஆல என்னையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.